இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் முருகப்பெருமான் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தாறு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு. பூமியின் வேகம் குறைவாக உள்ளதால் மனிதர்களுக்கு உண்டாகும் துன்பங்கள், பேராபத்துகள். வணக்கம் அடியவர்களே, முருகப்பெருமானும் அகத்திய மாமுனிவரும் இணைந்து இரண்டு வாக்குகள் சொல்லி உள்ளார்கள். அந்த வாக்கினை காண்போம் வாருங்கள்.
இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் முருகப்பெருமான் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தாறு. அறிந்தும் உண்மைதனை கூட ஏன் எதற்கு இவ்வுலகம் நிச்சயம் அழிவு நிலை? அறிந்தும் அறிந்தும் இன்னும் சுற்றுகின்றது. யானும் சிறிதளவு இங்கு அகத்தியன் சொல்கின்றான் என்று யானும் சொல்கின்றேன். அன்புடன் முருகப்பெருமான் வாக்கு. ஆனாலும் பின் அது நிச்சயம் அறிந்தும் இவ்வளவு வேகத்தில்தான் சுற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நலமாக இருக்கும். ஆனால் வர வர நிச்சயம் அறிந்தும் கூட பின் சுலபமாகவே, அதாவது நிச்சயம் அதிவேகமாக சுற்றும் போது மனிதனுக்கு எவ் தொந்தரவுகளும் வராது. அவனவன் பின் நிச்சயம் உயர்ந்து கொண்டே இருப்பான். நிச்சயம் சிறிது சிறிதாக வேகம் குறையும் பொழுதுதான் நிச்சயம் அறிந்தும் கூட எதை என்று புரிய மனக்குழப்பங்கள், இன்னும் மாற்றங்கள், அறிந்தும் கூட இன்னும் சண்டைகள், சச்சரவுகள். அதனால் இதை நிச்சயம், அதாவது இப்புவி தன்னை நிச்சயம் வேகமாக இயக்க வேண்டும். அது அகத்தியனால் தான் முடியும். சொல்லிவிட்டேன். மேல் உள்ள சுவடி வரியை ஓதும் போது இங்கு சுவடி ஓதும் மைந்தனின் வாக்கு ஓங்கி ஒலித்தது. மனிதன் இன்னும் இன்னும் பொய்கள் எப்படி எப்படி பேச வேண்டுமோ, அதாவது தெய்வங்கள் பற்றி நிச்சயம் பேசுவானப்பா. அவை எல்லாம் செல்லாது. அழிவுதான் நிச்சயம். அதாவது அழிவு. உன்னை பார்த்தே ஒன்று கேட்கின்றேன் மகனே. பின் அதிவேகமாக புவி சுற்றுகின்றதே, ஆனால் அதன் வேகம் அது குறைந்து போகின்றதே. ஏன், என்ன காரணம் என்று நீ கேட்டாயா என்ன? இதை நிச்சயம் அறிந்தும் கூட அதே வேகத்தில் இன்னும் வேகமாக சுற்றினால்தான் நிச்சயம் மனிதனுக்கு கஷ்டங்கள் வராது. ஆனால் குறைவு, அதாவது நிச்சயம் பின் வேகம் குறைந்து கொண்டே வருகின்றது. இதை எப்படி பின் வேகம் அதிகரிக்க வேண்டும் என்று பின் யாராவது சொல்கின்றானா மகனே? நிச்சயம் இல்லை. இதுதான் மனிதன். ஆனாலும் அப்பப்பா உண்மை தெரிந்து கொள். பின் உலகம் அதாவது அறிந்தும் இதை என்று அறிய அறிய, அதாவது இப்புவியானது சற்று சற்று வேகம் குறைந்து கொண்டே வருகின்றது. அழிவு. இதனை நிச்சயம் இன்னும் வேகமாக கூட்ட வேண்டும். இது சித்தர்களால் அதாவது அகத்தியனால் மட்டுமே முடியும்.
இதனால்தான் அகத்தியன் அலைந்து திரிந்து அலைந்து கொண்டிருக்கின்றான். இவ்வாறு இருக்கும் பொழுது, அதாவது பின் வேகம் குறைகின்ற பொழுது எப்படியப்பா மனிதன் சிறப்பாக வாழ முடியும் சொல்? இதை தெரியாமல் மனிதன் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றான். வரும் பின் பிறப்பில், அதாவது பின் மனித பிறப்பு எடுத்துவிட்டாலே நிச்சயம் அனைவருக்குமே வரும் கோபம் எவை என்றும் அறிந்தும் கூட, அதாவது மனக்குழப்பங்கள், இன்னும் இன்னும் எதை எதையோ நோய்கள், இவையென்று அறிய அறிய புதும் புதுமையான இன்னும் இன்னும் பின் பரவிக்கொண்டே வருகின்றது. அதாவது இப்புவியானது வேகம் குறைய குறைய நிச்சயம் வானில் அங்கிருந்தே நிச்சயம் சில சில நுண்ணுயிர்களும் இருக்கின்றது. அவை தன் விழுகின்ற பொழுது அது மனிதனை தாக்குகின்ற பொழுது நோய்கள் புதுமையாக. அப்பப்பா அகத்தியன் வழியிலேயே யான் வந்துவிட்டேன் இங்கு. அறிந்தும் உண்மைதனை கூட நிச்சயம் செப்புவேன். ஏனென்றால் ஒழுங்காகவே அறிந்தும் எதை என்று அறிய அறிய இன்னும் கூட ஆராய்ச்சிகள் அகத்தியன் கூட எப்படியெல்லாம் பின் இவ் நுண்ணுயிர்களை அழிப்பது என்பதை எல்லாம் அறிந்தும் அறிந்தும் இதனால் அகத்தியனுக்கு மிஞ்சிய இங்கு பின் விஞ்ஞானமும் இல்லையோ. நிச்சயம் அகத்தியனுக்கு மிஞ்சிய பின் அறிவாளியும் இங்கு இல்லையோ. அறிந்தும் கூட அகத்தியனுக்கு மிஞ்சிய பின் காப்பவனும் பின் இல்லையோ. தெரிவித்துவிட்டேன் இங்கு. இதனால்தான் அகத்தியன் அறிந்தும் அறிந்தும் இன்னும் பார்த்தால் அகத்தியன் பின் கிழக்கில் இருந்து மேற்கு ஓடினால் அது வேகமாக பின் சுற்றும். அதற்குத் தகுந்தாற்போல் பின் மனிதர்களை மாற்ற வேண்டும் என்று எண்ணமப்பா அகத்தியனுக்கு. இப்பொழுது பார், அகத்தியன் என்ன அனைவருக்குமே நல்லது செய்ய பார்க்கின்றானப்பா. ஒருவனை விட்டு ஒருவன் எப்படியப்பா இறைவன்? அதாவது இரு குழந்தைகள் என்றால் ஒருவனை மட்டும் அன்பாகப் பழகி மற்றொருவனை விட்டுவிட்டால் பின் எண்ணம். பின் இன்னும் அகத்தியன் வாக்குகள் செப்பும் பொழுது ப பல உண்மைகள் புரிவாய். ஆசிகள் ஆசிகள் மகனே. இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு கீரிமலை நகுலேஸ்வரம் கோயில், காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் வடக்கு, ஸ்ரீலங்கா. இன்னும் அழிவு காலம் அப்பா வந்து கொண்டே இருக்கின்றது அப்பனே. சித்தர்கள் அப்பனே எப்படியெல்லாம் எதை என்று அறிய அழிவு எவை என்று அறிய அறிய அழிவை மனிதன்தான் உருவாக்குகின்றான் அப்பனே. எவை என்று அறிய அறிய. ஆனாலும் அப்பனே அதற்காகத்தான் அப்பனே பின் இறைவனும் மாறிக்கொண்டேதான் எதை என்று அறிய அறிய எவ்வாறு அழிக்க வேண்டும் என்பதெல்லாம். ஆனாலும் அப்பனே எதை என்று அறிய அறிய யான் சொல்லிவிட்டேன் அப்பனே எதை என்று அறிய அறிய எதை என்று கூட கந்தன் சொன்னான் அப்பா.
எவை என்று அறிய அறிய அப்பனே பின் அதாவது அப்பனே பின் பூமியின் வேகம் அப்பனே சற்று குறைகின்றது என்பேன் அப்பனே எதை என்று அறிய அறிய அதை பின் எதை என்று அறிய அறிய வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதை எல்லாம் அப்பனே யான் யோசித்துக் கொண்டே அப்பனே எவ்வாறெல்லாம் என்பதை அப்பனே ஆனாலும் அப்பனே பின் குறைந்து அப்பனே அவைதன் அப்பனே எதிர்முனையில் செயல்பட ஆரம்பித்தால் அப்பனே இங்கு எதை என்று கூட எவரும் இருக்க மாட்டார்கள் அப்பா சொல்லிவிட்டேன் அப்பனே. பூமி சுற்று வேகம் குறைந்துள்ள நிலையில் எதிர் திசையில் சுற்ற ஆரம்பிக்கின்றது. அப்படி பூமி நேர்மாறாக எதிர் திசையில் சுற்ற ஆரம்பித்தால் இங்கு யாரும் வாழ முடியாது. இதனால் அப்பனே எப்படி காக்க வேண்டும்? எதை என்று அறிய அறிய அப்பனே சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் அப்பனே. அப்பனே பூமியானது எதை என்று அறிய அறிய அப்பனே எவை என்று அறிய இப்பொழுது சுற்றிக் கொண்டிருக்கின்றதே அப்பனே எவை என்று கூட அது எதிர் திசையில் சுற்ற அதாவது பின் வேகம் குறைந்து எதிர் திசையில் ஆரம்பிக்கும் பொழுது அப்பனே எதை என்று அறிய அறிய தோல்விகள் பயங்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளுதல் அப்பனே மனிதனை மனிதன் தின்னுவான் என்பேன் அப்பனே எதை என்று அறிய அப்பனே பின் எவை என்று அறிய அறிய பின் சொந்த பந்தங்கள் எங்கே யான் எங்கே என்று எதை என்று கூட பைத்தியமாகி அனைத்தும் அழிந்துவிடும் என்பேன் அப்பனே. இறைவன் அழிய மாட்டானப்பா அழிய மாட்டான் சொல்லிவிட்டேன் அப்பனே. அதற்காகத்தான் யாங்கள் போராடிக் கொண்டிருக்கின்றோம் அப்பனே. ஆனாலும் எதை என்று கூட எதிர் திசையில் போவதை யாராலும் தடுக்க முடியாதப்பா, தடுக்க முடியாது. இங்கிருந்தே யான் சொல்கின்றேன் அப்பனே. என்னிடம் தானப்பா அப்பனே இவையெல்லாம் தீர்வு அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே. ஆனாலும் மனிதன் போடுவது அப்பனே தவறான கணக்கு தவறான கணக்கு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் அப்பனே. எதை என்று அறிய அறிய ஆனாலும் சுழற்சி பூமியின் வேகத்தை அதிகரித்து அதிகரித்து அப்பனே யானே எவை என்று அறிய அறிய பின் வருங்காலத்தில் ஏற்படுத்துவேன் என்பேன் அப்பனே.
வணக்கம் அடியவர்களே, இதுவரை அறிவியல் உலகில் கண்டு அறியப்படாத உண்மை இது. நமக்காக நம் அன்பு குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் இவ்வுலகத்தை வேகமாக சுற்ற முயற்சி எடுத்துக்கொண்டு உள்ளார்கள். அதன் பின்னர்தான் இவ்வுலகில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் குறைந்து அமைதி நிலவும். என்றென்றும் நம் அன்பு குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சரணம். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.